ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பெருஞ்சீரகம் 1.5 ஸ்பூனு, சீரகம் 1.5 ஸ்பூனு, கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கிராம்பு, ஏலக்காய் வந்து ஒரே ஒரு ஏலக்காய், குருமிளகு ஒரு அரை ஸ்பூனு, பட்டை வந்து ஒரு 4 துண்டு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி 10 துண்டு கட் பண்ணி வச்சுருக்குது. மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூனு, காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவு ஆயிலு, வரமிளகா வந்து ஒரு 6 வரமிளகா, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் பார்த்திங்கன்னா 4 தக்காளி பழம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ட்ரையான வடைச்சட்டியில் போட்டு ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ட்ரையாக இருக்கட்டும். எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, குருமிளகு இதெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்திக்கலாம். வரமிளகா பார்த்திங்கன்னா இந்த சீரகம், குருமிளகு, சோம்பு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் போடணும். முன்னாடியே போட்டால் கருகிரும். இப்போ அந்த ஹீட்லேயே வந்து வரமிளகாயும் நல்லா வறுபட்டுரும். இப்போ இது வறுத்து எடுத்துட்டு அதுக்கடுத்தது ஒன் பை ஒன்னாக என்ன போடுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் வணக்கிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கங்க. ஆயில் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம் ஒரு 250 கிராம் எடுத்துருக்கிறேன். பல்லாரி வந்து ஒரு பல்லாரி சேர்த்திருக்கிறேன். இப்போ இதே இதில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பழம் 4 தக்காளி பழம் வந்து இதில் சேர்த்திக்கலாம். கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா வணங்கட்டும். தக்காளி சுருளை வணங்குச்சுன்னா நல்லா வணங்கிருச்சுன்னு அர்த்தம். தக்காளி வெங்காயம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆயில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் போட்டு ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூனு சேர்த்திக்கலாம். தாளிப்புக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் அரைச்ச இது சாந்தை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போக வணக்கி எடுத்துக்கோங்க. வணக்கி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கனை வந்து இதில் சேர்த்தி நம்ம வணக்கிக்கலாம். இதில் வந்து அந்த ஃப்ளேவர் இதெல்லாம் நல்லா வந்து பிடிச்சிக்கும். சிக்கனில் நல்லா உப்பு பிடிக்கணுங்கிறக்கோசரம் இப்போதைக்கு கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் பார்த்தா மசாலா சேர்த்திக்கலாம். மசாலா சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அடி பிடிக்காமல் இது பண்ணிக்கோங்க. சிக்கன்லேயும் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மிளகா ஆட்டி வச்ச வெங்காயம் தக்காளி ஆட்டி வச்சுருக்கிறோமில்ல, அதையே இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. எனக்கு தண்ணி மாதிரி வேணும், அதனால நான் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு 2 எண்ணெய் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கொதிக்குது குழம்பு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்த சிக்கன் குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.